Hi friends, welcome to my channel. இன்றைக்கி காலையில் நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு புட்டு தான் செய்யலான் இருக்கேன். கேப்ப மாவில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் கேப்ப மாவு பாக்கெட் நான் வந்து வெளியே கடையில் வாங்கியிருக்கேன். எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கோம். அதனால் வந்து எங்களுக்கு வந்து 3 கப்பு தேவைப்படும். நான் 1 கப் மெஷர்மெண்ட்டில் வந்து 3 கப் எடுத்துக்கிறேன் நான். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கடையிலலாம் கோலா புட்டு வாங்கி சாப்பிடும்போது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் வந்து இட்லி சட்டியில் செஞ்சு பார்த்துருப்போம், கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த மாதிரி சாஃப்டாக செய்யணும்னா நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. கண்டிப்பாக கடையில் வாங்குற மாதிரியே சாஃப்டாக இருக்கும். அதுக்கு நம்ம வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி தான் பிணையணும். தண்ணி ரொம்ப ஓவராக ஆயிடுச்சு அப்படின்னாலும் கெட்டி கெட்டியாக வரும். தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்தாலுமே எவ்வளோ தான் வேக வச்சாலும் வேகாத மாதிரியே இருக்கும் புட்டு. நம்ம எப்பயும் எல்லாத்துலேயும் சேர்க்குற அளவு உப்பு இதில் சேர்க்கக்கூடாது. இதில் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும். ஏன்னா நம்ம வந்து இனிப்பாக சாப்பிட்றனால நம்ம வந்து இதில் அதிகமான உப்பு போட்டுறக்கூடாது. அதனால கொஞ்சம் கம்மியாகவே, எப்பயும் போடுறத விட கொஞ்சம் கம்மியாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும், எப்படி என்ன பதத்தில் இருக்கும் அப்படின்றது தெரியாது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் இதில் ஒரு டிப்ஸு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம வெது வெதுப்பான தண்ணியை கையில் தெளித்து தெளித்து தான் நம்ம பிணையணும். எனக்கு எப்பயும் அளவு தெரிகிறனால நான் ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக தெளித்து தெளித்து பிணைங்க. இப்போ நான் கரெக்டான அளவுக்கு பிணைஞ்சிட்டேன். இதில் தண்ணி கரெக்டான பதத்தில் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு இப்போ நீங்கள் மாவெடுத்து இப்படி கையில் இப்படி இறுக்கி பிடிச்சி பாருங்கள். அது கொலக்கட்டை பிடிக்கிற ஷேப் மாதிரி வரணும். அதுக்கப்புறம் இப்படி உதுத்து விட்டோம்னா அது வந்து நொறுங்கி விழுந்துடணும். இதுதான் கரெக்டான பதம். பிடிச்சோடனே கரெக்டாக அந்த அச்சு சேப்பு நிற்கணும். அதை அப்படி உதுத்து விட்டோடனே அது தூள் தூளாக போயிடணும். இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக சாஃப்டாக வந்து புட்டு வரும். இப்போ நம்ம இட்லி சட்டியில் வச்சு வேக வைக்கலாம். நான் அதுக்கு இட்லி தட்டில் வந்து துணி விரித்து அந்த மாதிரி தான் நான் வந்து வேக வைக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் துணி விரிச்சுக்கோங்க. இட்லி துணியை விரிச்சிட்டு அது மேலே நீங்கள் எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த மாவை எடுத்து நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம வேக வைக்கலாம். நீங்கள் இந்த சைடில் இருக்கிற துணியெல்லாம் இப்படி எடுத்து மூடி விட்டுக்கோங்க. அப்போ தான் வேர்வை தண்ணி விழுகாமல் இருக்கும். இது வேகிறதுக்கு 10 நிமிஷம்தான் கரெக்டாக இருக்கும். 10 நிமிஷம் நீங்கள் வச்சதுலேருந்து மூடியை மூடினதுலேருந்து கரெக்டாக 10 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்தீங்கன்னா புட்டு சூப்பராக வெந்திருக்கும். இப்போ அது வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு டிப்ஸ் பார்த்துக்கலாம். நான் ரொம்ப நாளாகவே இந்த ஆயில் can தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு எண்ணெய் கூட சைடில் வடிகிறதில்ல. தரையில் கீழேயும் நம்ம வச்சோம்னாலும் கீழேயும் எண்ணெய் வடிகிறதில்ல.
இது நான் மீஷோவில் தான் வாங்கினேன். 2 செட்டாக வாங்கினேன். ரெண்டுதும் சேர்த்து 295 ரூபா. இப்போ இதில் ஆயில் வடியாமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா இந்த மாதிரி பள்ளம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஊற்றுற எண்ணெய் வடிகிறது வந்து இந்த பள்ளத்துக்குள்ளே நின்றுக்கிறோம். அதில் இருக்கிற எண்ணெய் ஃபுல்லாக அங்கே இருக்கிற ஹோல்ஸில் உள்ளேயே திரும்ப வடிஞ்சிரும். சைட்லலாம் வடியவே வடியாது. மற்ற ஆயில் கேனில் உள்ளே கையை விட்டு கழுவவே முடியாது. இது பார்த்தீங்கன்னா ஈஸியாக சூப்பராக கையை விட்டு உள்ளே கழுவிக்கலாம். அதனால தான் இதை நான் கழுவி உங்களுக்காக காமிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். நான் இதை கிட்டத்தட்ட ஒன் இயராக நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மூடியுமே விளக்கையில் வந்து கலண்டுருச்சு. அதையும் நம்ம வந்து ஈஸியாக நம்ம மாட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருந்ததில் வந்து உங்களுக்கு நான் வந்து ஊற்றி காமிக்கிறேன். நீங்கள் வந்து எப்படி வடியுதா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் இது யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா எந்த ஆயில் லீக்கேஜுமே இதில் இல்லை. இப்போ நான் இதை வந்து ஊற்றியுமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஊற்றியாச்சு. ஆனால் பாருங்கள், வெளியிலலாம் எந்த இதுவுமே வடிஞ்சிருக்காது. ஏன்னா வடிகிறது வந்து அந்த ஓட்டைக்குள்ளேயே வந்து வடிஞ்சு அந்த ஓட்டைக்குள்ளேயே உள்ளே போயிடும். அதனால நமக்கு வந்து இந்த இடமெல்லாம் வந்து ஆயில் ஆகவே ஆகாது. நானும் நிறையா கண்ணாடி பாட்டில், நிறையா ஸ்டீலில் எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். எது யூஸ் பண்ணாலுமே எண்ணெய் வடிகிற ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் அந்த எண்ணெய் வடிகிற ப்ராப்ளம் இருக்கனால கீழே ஒரு தட்டு வச்சு தான் வந்து ஆயில் கேனை வைக்க முடியும். ஏன்னா நம்ம வெறும் தரையில் வச்சோம்னா தரையெல்லாம் பிசு பிசுன்னு ஆயிரும். நிறைய பேர் இந்த கிளாஸ் ஆயில் பாட்டில் வாங்கினோன்னா இது வந்து வடிகிறதில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இதையுமே வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் இதுலேயுமே ஊற்றும் போது கீழே சைடில் வடிய தான் செய்யுது. அதுவும் இல்லாமல் நம்ம ஹேண்டில் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து பாட்டிலும் ஸ்டீல்லையும் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து ஃபுட் கிரேடு ஆயில் can தான். அதனால் தாராளமாக வாங்கலாம். நான் வாங்கியிருக்கிற இந்த ஆயில் can வந்து 1 லிட்டர் கெப்பாசிட்டி. என்னோட கவுண்டர் டாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஐட்டத்தை தவிர வேறு எதுவுமே வந்து கவுண்டர் டாப்பில் இருக்காது. அந்த 2 ஆயில் can, இது வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், அது வந்து சன்லேண்ட் ஆயில். இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா லைட்ரு, அப்புறம் வந்து அந்த இடுக்கி, நம்ம பாத்திரம் சூடாக இருக்கிறது பிடிக்கிறது, அப்புறம் தேங்காய் உடைக்கிறது, இதுதான் இந்த இடத்துல நான் வச்சுருக்கேன். இந்த பெரிய ஜாடியில் வந்து கல்லுப்பு போட்டு வச்சுருக்கேன். இந்த சின்ன ஜாடியில் வந்து தூளுப்பு போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு உடஞ்ச கப்பு தான். நான் வீட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த கப்பு லைட்டாக உடஞ்சிருச்சு. அதனால நான் வந்து இந்த மாதிரி கத்தி, இந்த மாதிரி இந்த விஸ்கு இதெல்லாம் போடுறதுக்காக நான் இந்த இடத்துல அதை வச்சுருக்கேன்.
நான் இந்த இடத்துல தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன். அடுப்பு பக்கத்துலேயே வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம ஈஸியாக எடுத்து தாளிக்கலாம். அந்த எண்ணெய் வடியாமல் இருக்கிறதுக்கு கீழே ஒரு தட்டும் அதை மூடுறதுக்கு ஒரு மூடியும் நான் வச்சுருக்கேன். ஏன்னா மேலே அதில் எதுவும் விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக ஒரு மூடியும் நான் வச்சுருக்கேன். என்னோடய மொத்த கவுண்டர் டாப்லேயுமே வந்து என்னென்ன வச்சுருப்பேன் அப்படின்னா, சமைச்சதை வந்து இந்த இடத்துலையும் ஒரு பானை, தண்ணி பானையும் ஒரு செம்பும் வச்சுருப்பேன். அப்புறம் வந்து மிக்சி, அப்புறம் பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன வாளியில் அரிசி போட்டு வச்சுருக்கேன். சாப்பாட்டு அரிசி. சாப்பாட்டு அரிசி மொத்தமாக வாங்கி கீழே ஒரு பெரிய ட்ரம்மில் கொட்டி வச்சுருவேன். காலையில் அவசரத்துக்கு எடுக்கணுன்றதுக்காக ஒரு சின்ன வாளியில் போட்டு இந்த இடத்துல கவுண்டர் டாப்பில் நான் வச்சுக்குவேன். காலையில் பிள்ளைகளுக்கு அவசரமாக சமைக்கும் போது ஈஸியாக எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ நம்ம புட்டுக்கு தேங்காய் நம்ம அரைக்கணும். இப்போ நான் எடுத்துருக்கிற அளவு புட்டுக்கு வந்து அரை மூடி தேங்காய் தேவைப்படும். அதனால் அரை மூடி தேங்காவை நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் லைட்டாக ஒரு பல்ஸ் அந்த மாதிரி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப அரைச்சிட்டோம்னா ரொம்ப தூள் தூளாக போயிடும். அது வந்து நமக்கு நல்லா இருக்காது. அதனால நீங்கள் வந்து லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ புட்டு வெந்துருச்சு. நம்ம எடுத்து இதை நம்ம ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு தட்டில் கொட்டிட்டு இப்போ நம்ம அந்த துணியில் வந்து எக்ஸஸாக ஒட்டி இருக்கிறத வந்து இப்படி கசக்கி விட்டிங்கனாலே அதில் இருக்கிற எல்லாமே விழுந்துடும். இப்போ அதை நல்லா கிளறதுக்கு வசதியாக ஒரு பெரிய கிண்ணத்தில் நம்ம போட்டுக்கலாம். புட்டுக்கு எப்பவும் நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம ஜீனியும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் நாட்டு சக்கரை போடுறேன். நாட்டு சக்கரை போட்டால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நாம் எடுத்த அளவுக்கு வந்து ஒரு 8 ஸ்பூன் நாட்டு சக்கரை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச அந்த தேங்காயும் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து இப்போ கொஞ்சம் தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் ஒரு ஈடு தான் நான் இப்போ செஞ்சு எடுத்திருக்கேன். இன்னொரு ஈடு வெந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அதில் பாதி மட்டும் போட்டு நான் வந்து கிளறிக்கிட்டு இருக்கேன். இப்போ சில குழந்தைங்க கேப்பை புட்டு சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிடாதவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை உருண்டை பிடிச்சும் கொடுக்கலாம். ஏன்னா உருண்டைனா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி கொடுத்தோன்னா உருண்டைன்னு நினச்சிட்டு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் கேப்பை புட்டு தான் நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கடையில் இருக்கிற மாதிரி சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரியான ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் பார்க்குறதுக்கு, டிப்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.